நாங்கள் நீதி சுவாமி சுவாமி
இந்த கையை ஒரு போலீசார்
சுவாமி நாங்கள் நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்கிறோம். ஆனால் இங்கே ஜனநாயக ரீதியான உரிமை மறுக்கப்படுது.
மறுக்கப்படுது. அதான் நானும் சொல்றேன்,
எங்களுடைய நியாயபூர்வமான போராட்டத்துக்கான உரிமை மறுக்கப்படுது.
மறுக்கப்படுது.
அமைதியான வழியிலே எந்த விதமான ஜனநாயக மீறலையும் செய்யாமல் நாங்கள் செய்கின்ற போராட்டத்தை அவர்கள் தடுக்கிறார்கள். இது போலீஸ் அராஜகம்.
காலங்காலமாக காலங்காலமாக அறவழியில அமைதியான வழியில போராட்டம் செய்யற எங்களை நீங்கள் தூண்டி, நீங்கள் உங்களோட மேலதிகாரிகள் சொல்ற பேச்சுப்படி கேட்டு தூண்டி எங்களை வன்முறைக்கு தள்ளதே நீங்கள் தான்.
நாங்கள் உங்களுக்கு உடைமைகளுக்கோ
சிங்கள பௌத்த பேரினவாதம்.
அல்லது சொத்துக்களுக்கு எந்த வித சேதமும் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம். நாங்கள் இதுல ஒரு அடையாளங்களோ குறிப்பிட்ட அவசியம் நாங்கள் இதை கலைஞ்சிருவோம். ஆனால் நீங்கள் நினைத்தால் பின்னர் மாதிரி தொடரும். நீங்க முடிவுக்கு கொண்டு வர போறீங்களா, எப்படி வச்சுக்க போறீங்களா? எங்களை கவுன்சில் தீர்மானத்தின்படி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நிக்க போறோம்.
நீங்க நீங்க நினைச்சாதான் நீங்க
மெம்பர்ஸ் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் நிக்க போறோம்.
நீங்க நினைச்சாதான்
நீங்கள் உங்களை வச்சு பின்னரம் மட்டும் நிக்க சொல்லி நீங்கள் நின்று இதை பிரச்சனை பெருசாக்க விட போறீங்க, இதை பெருசாக்க விட போறீங்க.
இதான் நாற்பத்தஞ்சு வருஷம் கொஞ்சம் செய்து
இன்றைக்கு மூணு முடிஞ்சு நாங்க போயிடும். எல்லாரும் ஜன்னலோட சேர்த்து விட்டு நீங்கள் அரசு சம்பளம் எடுத்துக்கொண்டு சார் சாரி
நான் கடமை தான் இங்க வந்து நிக்கிறோம். நீங்க யாருன்னு தெரியாது. என்ன சொந்த இடமும் இங்க இல்லை. கடமை தான் இங்க வந்து நிக்கிறேன். எல்லாரும் கடமைக்கு தான் வந்திருக்கேன்.
சார்,
முப்பது வருஷமா காணியை விட்டுட்டு முப்பது வருஷமா காணியை விட்டுட்டு நாங்க ஆட்டியம் காணி தென்னம்பிள்ளை நட்டிருந்தாலும் மூணு வருஷத்துல
செல்வாங்க நீங்க சார் கடமை சார், நீங்க உங்களை தமிழ் எங்க
தனியாட்ட காணியை அடாத்தா புரட்சி விகார கட்ட பிள்ளை என்று உங்களுக்கு விளங்குதா விளங்கலையா?
அது தெரியும்.
நாங்கள் மக்கள்
யூனியன் போட்டா யூனியன் ஏற்ற மாதிரி வேலை செய்யும், அங்காலையும் வேலை செய்யுங்க. இங்க எங்க எங்கட பக்கம் பிரச்சனையே பாருங்க.
பிரதேச
நான் உங்கள்ட்ட காணியை தட்டி பறிக்க இல்லையே, உங்கள்ட்ட காணியை தட்டி பறிக்க இல்லையே, எங்கட காணியை தானே கேட்கிறோம்.
ஏதாவது பிரச்சனை நடந்து கூடாதுன்னு சொல்லிதான்
அரசு கடமைக்கும் நாங்கள் கவுன்சிலோட தீர்மானம் அதை தெளிவுபடுத்துங்க, அதை தெளிவுபடுத்துங்க.
உங்கள்ட ஊர்ல வந்து நாங்கள் எங்கண்ட சாமியார் வந்து ஒரு கோயில ஆட்டிய காணியை பிடிச்சு காட்டலாம்.
இந்த பிரச்சனை இந்த பங்கன்ல இல்ல, வேற இடத்துல நடந்தால் இதே மாதிரி தான் சேரும்.
இல்ல இல்ல
சரியா? உங்களை நீங்க இங்க வந்து என்ன ஒரு பிரச்சனை இல்லை.
எங்களுக்கு எங்களுக்கு தெரியும் சார்.
உங்களை கோவிலுக்கு எதிராக வேற பிரச்சனை வந்தால் அது இதே மாதிரி தான் சேரும்.
இது கோவிலே இல்ல, இது சட்டவிரோதமா கட்டின வெறும் கட்டிடம். உங்க புத்தரும் இல்ல, யாரும் இல்ல, பொய்க்க ஏமாத்தாதீங்க. ஒரு விகாரே இல்ல, ஒரு பௌத்தமே இல்ல, ஒரு தேரவாத பௌத்தமோ மகாஜன பௌத்தமோ எதுவுமே இல்ல. அமரபுரம் நிக்காத இங்க வந்து ரொம்ப கவனம் நடக்குது. கண்டி அஸ்கிரிய மல்வத்த புறங்கள் இங்க வரட்டும் பாப்பா. கண்டி அஸ்கிரிய மல்வத்த புறங்கள் உயர்ந்த புறங்கள் சொல்லி நிக்கிறது.
நீங்க உங்களால பிரச்சனை ஏன் நாங்க சொல்றோம், நீங்க
அமரபுரம் நிக்காத புறத்துல இன்னைக்கு வட இலங்கைக்கு பொறுத்தா அவருக்கு பதவியேற கொடுக்குறீங்க.
கடமை யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு நீங்களே சொல்ற மக்களை நீங்க வேலை செய்யுங்க.
உங்க பௌத்தத்தை ஒழுங்காக்குங்க.
நீங்க புத்த வருமானையும் கேவலம்.
ஒரு அரை மணி நேரம் நீங்க விகாரைக்குள்ள போங்க. இந்த உள்ள நீங்க மெம்பர்ஸ் வந்தாங்க அடையா போறாரு போற போற மயில வாங்க.
எந்த கடமை என்ன மாதிரி செய்ய வேணும்னு நீங்க சொல்ல தேவையில்லை.
அப்ப நீங்க சார் எங்களை கவுன்சில் தீர்மானம் நீங்க செய்யலாம்.
அப்ப நீங்க எங்க எங்களை நீங்கள் எங்களையும் என்ன செய்யணும்னு நீங்க
எங்களை கவுன்சில் ஆர்டர் எடுத்தா இது நாங்க கவுன்சில் அனுப்பி முறைப்படி பதிவு தேவையில்லை.
நீங்க
கவுன்சில் ஒரு பேர் இல்ல. இது ஏதோ நடந்த விஷயத்துக்கு நீங்க இதை கொண்டு சம்பந்தப்படுங்க.
எங்கண்ட களிமடப்பு பிரதேச சபையில எடுத்த
இருபத்தொன்பது பேர்ட்ட பேர் போட்டுக்கிறாங்க.
இங்க வந்து எங்கட போர்டு வந்து
போர்ட்ஸ் ஓர்டர்ல என்ன இருக்குன்னு நீங்க வாசிக்க பாருங்க. இங்க நான் சொல்லு சார், நான் சொன்னதை கேளுங்க.
சார், உங்களோட உங்களோட வேலையை நீங்க பாக்குறீங்க. நாங்க அது எங்களுக்கு தேவையில்ல.
நியாயம் நீங்கள் உங்களுடைய செயலுக்கு நீங்கள் இடையூறு விளைவிக்கிறீர்கள்.
எங்கண்ட சார் எங்கண்ட சபையால நாங்க உறுப்பினர் இருந்தா ஒரு வேலைத்தளத்துல இருந்து நாங்க வந்திருக்கிறோம்.
மக்களுக்கு எதிரான செயல்பாடு செயல்பாடு நீங்கள் இடையூறு விளைவிக்கிறீர்கள். அதை நீங்க விளங்கிக்கணும்.
வேணுமாண்டா ஐடியை பார்த்து அலோட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஒரு நியாயம் இருக்குல்ல.
சரி, முப்பத்தி நாலு மெம்பர் ஐடியை பார்த்து நீங்க அலோட் பண்ணுங்க. வேற யாருக்கும் அலோட் பண்ண வேண்டாம். நாங்க எங்கண்ட உறுப்பினரை மட்டும் நீங்க அலோட் பண்ணுங்க. இது சபையால எடுக்கப்பட்ட
அதை விடுங்க. ஐயா இருக்கிறார்.
முடிவு வேகமானதாக ஏற்றுக்கொண்ட விஷயம்.
இதுக்கு நீங்களும் நீங்களும் டியூட்டியில இருக்கிறீங்க, நாங்கள் டியூட்டியில இருக்கிறோம்.
நாங்கள் கடமை தேவை நாங்கள்
சரியா? எங்கண்ட வேலைக்கு நீங்கள் ஏன் தடை உத்தரவு செய்யறீங்க?
Very good. எங்களுடைய மக்களுடைய பிரதிநிதியாக வந்து நாங்கள் நிக்கிறோம் இங்க.
நீங்கள் இந்த தீர்மானத்தை எடுத்து எனக்கு
நாங்கள் பொதுமக்களுக்கான சேவை செய்ய வந்த உறுப்பினர்கள். எங்களுக்கு சபையால வேலை வேலை இதுல இருந்து எங்களுக்கு ஒரு இது தந்திருக்கணும் அங்கீகாரம். சரி, எங்களுக்கு நாங்க எங்கட ரோட்டுல போய் செய்யறதுக்கு தந்த
அவங்களுக்கு அதிகாரம் இருக்குதானே?
கொஞ்சம் கேளுங்க.
சார். நீங்க உங்க நீங்க
எத்தனை வருஷமா நாங்கள் உங்களோட கதையை உங்களோட கதையை மட்டும் நாங்க கேட்டு கேட்டு வர உங்களோட கதையை கேட்டு கேட்டு நாங்களும் களைச்சு போனோம்.
நீங்களே எங்கண்ட கதையை
எங்களுக்கு கேட்கல உங்களோட கதையை. எங்களோட கதையை நீங்க கேளுங்க.
கொஞ்சம் பாருங்க
නෑ නෑ මේ මම අම්මා ඉන්නවා දැන්. නෑ මම
சார், கொஞ்சம் பாருங்க. எங்கண்ட நாங்க உங்கண்ட இதை நாங்க கேட்கிறோம். சரியா? இப்ப முப்பத்தி நாலு மெம்பரையும் விடுங்க. நாங்க எங்க எங்கண்ட வேலையை நாங்க செய்து போட்டு நாங்க வெளியேறோம். ஒரு ஒரு குரல் ஒரு வேலை ஒண்ணும் செய்யல. சரியா?
ஒரு நிமிஷம்.
எங்கண்ட வேலையை நீங்க சொல்றதெல்லாம் நாங்க காட்டுட்டோம் சார்.
சொல்லுங்க.
நீங்க நாங்க சொல்றதை நீங்க காட்டுங்க சார்.
சொல்லி உங்களுக்கு உள்ள முப்பத்தி நாலு மெம்பரை அலௌட் பண்ண அதுக்கு பாத்து அதுக்கு பாத்து ஏனைய கவுன்சில் மெம்பர் அலோ வேண்டாம்.
சரியா? எங்கண்ட ஐடியா பார்த்து நீங்க விடுங்க. வேற ஒருத்தரையும் விட வேண்டாம். சரியா? இது எங்கண்ட பொறுப்பு.
இந்த பிரதேசத்துடைய கவுன்சில் மெம்பரை அதுதான்
வலிவடக்கு வலிவடக்கு
உங்களோட மேலத்தை கலை அனுமதியை பாருங்க.
ஓ, அதுக்கு வழியோட மெம்பர் ஏனைய கவுன்சிலர் நீங்கள் ஏனைய போலீசார் இருந்த போலீசாரை கொண்டு வந்து இருக்கிறீர்கள்.
நடவடிக்கை எடுக்கணும்.
இங்க இருக்கிற பொதுமகன் வந்து ஏனைய கவுன்சில் மெம்பரை கொண்டு வரக்கூடாது.
மக்களால தெரிவு செய்யப்பட்ட பிரதேச பிரதிநிதிகள் அந்த தங்கள் சொந்த இடத்துக்கே போக முடியாம நீங்கள் காவல்துறை என்ற பேர்ல, கடமை என்ற பேர்ல
என்ன ஜனநாயக ரீதியில் கூட நீங்கள்
நீங்க உங்களோட போலீஸ் என்ற பதவியில இருந்து உங்களோட வேலையை செய்யுங்க.
இங்க வந்து நடக்கிறீங்க. எல்லாம் அறம் வெல்லும்.
நாங்க எங்கண்ட வேலையை செய்ய விடுங்க சார்.
உங்களுக்கு உங்களுக்கு விளங்கும்.
வேலைதான் செய்து நிற்கிறேன். இப்ப நீங்க யோசிக்காம
அப்ப எங்கண்ட வேலையை செய்ய விடுங்க சார்.
நீங்க மக்களுடைய நாட்டுக்குள்ள இருக்கிற பிடிச்சு தனியாளா உருவாக்கி உங்களுக்கு விளங்கும்.
நீங்க யோசிக்க மாட்டீங்க. எங்கண்ட வேலையை நீங்க பண்ணுங்க.
நாங்கள்
உலக பிரசாந்தராஜ் எல்லாம் நல்ல பேர்களை வச்சு கொண்டிருங்கோ.
பிரதேச சபை உறுப்பினரை வந்து நீங்க தடுக்கிறதுக்கு உத்தரவாதம் எடுக்கல.
புத்தர் கருணை பௌத்தம் கொண்டு போதிக்காராலே இங்க ஒன்றும் இல்லை.
சரியா? அப்ப நாங்க எங்கண்ட உறுப்பினர்களா மெம்பராஸ் வந்து நாங்க போறோம்.
புத்தருக்கே அவமானம்.
அலர்ட் பண்ணுங்க. ஐடி இருக்கு, ஐடியை பார்த்து விடுங்க.
நீங்க செய்யறது நீங்க அறியாம செய்வீங்க, ஆனா புத்தரையே இழிவுபடுத்துறீங்க.
இருக்கிற ஜனநாயக உரிமை எந்த ஒரு குடிமகனுக்கும் எந்த இடத்தையும் போகலாம் வரலாம், அவனுக்கு சுதந்திரம் இருக்கு. ஆகவே நாங்கள் கவுன்சில் எடுத்த தீர்மானத்தை நீங்கள் மறுதளிச்சிருந்தால் ஏற்கனவே தீர்மானம்.
ஐயா, நாங்கள் நிக்கிறோம், மக்கள் நிக்கிறோம். கொஞ்சம் கேளுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து இங்க கதைக்கிறேன். ஒரு ஆள் எல்லாருக்கும் ஒரே கத்தா சொல்லுவேன். முதல் ஒரு ஆள் வந்து கதைக்கிறேன், இப்ப மிஸ் வந்து கதைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீங்க வந்து கதைக்கிறேன்.
அதான் சார், நாங்கள் ஒரு
எல்லாருக்கும் ஒரே கதை. இப்ப இவர் வந்து கதைக்கிறேன்.
எல்லாரும் ஒரே விஷயத்தை நாங்க வீட்டோட தானே கேட்கறது, ஒரே விஷயத்தை சொல்றேன். உங்களுக்கு விளங்க இல்லையா?
இது பாருங்க, இது பாருங்க, இது
இந்த உறுப்பினரே இந்த முப்பத்தி நாலு மெம்பர் இல்ல, ஒரு பேரும் இல்லை.
செய்யலாம்.
இந்த பிரதேச சபையில தவிசாளரோ பிரதேச சபையில உப தவிசாளரோ பிரதேச சபையில உறுப்பினர் பேர் இல்லை. அந்த முப்பத்தி நாலு பேரையும் விடுங்க.
பிரதேச சபை இல்லை. இங்க வந்து எல்லாரும் இது சொல்ற
அத வந்தாங்களும் எடுக்கலே, வந்தாங்களும் எடுக்கலே.
கேளுங்க, இந்த பேரும்
அந்த பேர்ல
வாசிட்டு
நாங்க
කියන්නේ ඒකේ තියෙන නියෝගය අනුව මාර්ගය අවහිර වෙන විදියට කරන්න එපා.
யாரையுமே விடையில அந்த பத்தியா சொல்லுங்களேன் வெளிப்படையா.
දැන්ටමත් මෙයාලා මෙතන මාර්ගය අවහිර කරලා තියෙනවා. හරි. එතකොට දැන්ටමත් උසාවියේ ඔය කඩ වෙලා තියෙන කියන්නේ.
பொய்யான கடமை பொய்யான நீதி.
ඒ
அதே எல்லாரும் குப்பையில ஓட்டுட்டு சும்மா கிடங்க.
கேளுங்க.
நீங்க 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 சும்மா நீங்க நினைச்சா நடக்கிறாக்கு நினைச்சா நடக்கிறாக்கு ஒண்ணுமில்ல.
அதே தான், அதே மாதிரி
ஐடி தாரம்
இல்ல.
எங்களோட ஐடி தாரம் நீங்க பாருங்க, வேற பாருங்க.
பலாவி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஜே நூற்றி ஐம்பது தையிட்டி கிராம சேவல பிரிவில் திஸ்ஸ மகாவிகாரைக்கும் பௌத்த விகாரைக்கும் இருபத்தோராம் தேதி அன்று மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்களின் ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெறும் ஆர்ப்பாட்டங்கள் வழிபாட்டு இடத்துக்கோ அல்லது பிரதான நுழைவாயிலுக்கோ அல்லது வீதியில் வழிபாட்டு மக்கள் இதில் யார் வழிபாட்டு கொண்ட மக்கள் காட்டுங்க. உங்களுக்கு
நாங்க ஊர் மக்களை வரையில ஆபீஸால நாங்க வந்தோம். நாங்கள் இப்ப விகாரை சேதப்படுத்தவோம், விகாரைக்குள்ளேயோ உங்களை அனுமதிக்க சொல்லி கேட்கல. நாங்கள் எங்கண்ட பிரதேச சபையால கொண்டு வந்த அந்த போட்டை தான் எங்கண்ட வேலையை பார்த்துட்டு போகத்தானே அனுமதி.
உங்களோட காணிக்குள்ள வர போற இல்ல.
உங்கள்ட்ட தானே இல்ல, எங்க தானே?
உங்களோட காணிக்குள்ள நாங்கள் அலுவலகம்.
பலாலி போலீஸ் உட்பட்ட ஜே இருநூத்தி ஐம்பது தையிட்டி கிராம சேவலர் பிரிவில் உள்ள ராம பௌத்த விகாரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னெண்டாம் மாசம் இருபத்தி ஓராம் தேதி அன்று மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ அந்த நபர்களை தாண்டி அதில் பங்கு பெற்ற எந்த எந்த நபரும் நபர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது
ஓ விகாரை விகாரை ஓ ஓ ஓ ஏன் போய் ஓ ஓ ஓ பத்தல
விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரையின் உடைமைகளுக்கோ எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது எனவும்
ஓ ஓ ஓ மந்திராட்டல
சமாதான சீர்குலைவை ஏற்படுத்தும் வகையிலான பெயர் பதாதைகளோ பிரசுரங்களோ காட்சிப்படுத்தக்கூடாது எனவும்
ஓ
எனவும் வீதிகளை மறித்து கூடாரங்கள் அமைக்கக்கூடாது எனவும் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ செய்யக்கூடாது என்பதுடன் வழிபாட்டு தளத்திற்கு எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் முற்றுகை
அது உங்களோட வழிபாட்டு
தளத்துக்கு.
சட்டவிரோத கூட்டம் என்ன தெரியுமா உங்களுக்கு?
நுழைவாயில் அங்க இருக்கு, நுழைவாயில் அங்க இருக்கு. நீங்க
இதுகளை
நீங்கள் நிறுத்துறது, கையை அமர்த்துறது எங்களுக்கும் தெரியும்.
அச்சுறுத்தி
நீதிமன்றத்தின்
வேணாம் விடுங்க.